Friends, அனைவருக்கும் இனிய நாள். Tech ethics சீரீஸில் தொழில்நுட்பத்தினால் ஏற்படும் விளைவுகளை பற்றி ஆராய இருக்கிறோம். இன்றைய பதிவில் பெரிய நிறுவனங்களின் மோனோபலி பற்றியும் அவர்களின் அதிகாரம் பற்றியும் விவாதிப்போம். மோனோபலி என்று சொல்லப்படுவது ஒரு நிறுவனம் தான் வழங்கும் பொருளிலோ அல்லது சேவையிலோ வேறு எந்த காம்படிட்டர்ஸும் இல்லாமல் ஒரு முழுமையான ஆதிக்கத்தை கொண்டிருப்பது. இது டிஜிட்டல் உலகில் டிஜிட்டல் மோனோபலி என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு தொழில்நுட்ப நிறுவனம் இன்டர்நெட்டில் ஒரு முழு பகுதியையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது. இதன் மூலம் அந்த நிறுவனம் விலைகளை நிர்ணயிக்கவும், போட்டிகளை கட்டுப்படுத்தவும், மேலும் ஆன்லைனில் நாம் எதை பார்க்கிறோம், எவை நம்மிடமிருந்து தவிர்க்கப்படுகிறது போன்ற அனைத்தையும் தீர்மானிக்கிறது. இந்த நிறுவனங்கள் big tech, tech giants என்று அழைக்கப்படுகிறது. Amazon, Apple, Google, Meta மற்றும் microsoft போன்ற மிகப்பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் இதில் அடங்கும். இந்த நிறுவனங்கள் அளவில் மட்டும் பெரியவை அல்ல, இவை மிகவும் சக்தி வாய்ந்தவை கூட. இந்த நிறுவனங்கள் நமக்கு ஸ்மார்ட் போன்கள், search engines, social media, online shopping என பலவற்றை தந்துள்ளது. இந்த நிறுவனங்கள் தங்கள் தயாரிப்புகளை மட்டும் விற்பதில்லை, அவை டிஜிட்டல் உலகில் ஒரு கேட் கீப்பராகவும் செயல்படுகின்றன. அதாவது டிஜிட்டல் உலகை நாம் அணுக அதன் கதவுகளை கட்டுப்படுத்தும் காப்பாளர்களாக செயல்படுகின்றன. நாம் ஒரு ஐபோன் ஆப்பை உருவாக்க விரும்பினால் நமக்கு ஆப்பிளின் அனுமதி தேவை. நம்முடைய வெப்சைட் சர்ச் ரிசல்ட்டில் தோன்ற வேண்டுமென்றால் நாம் கூகுளின் விதிகளின்படி நடந்திருக்க வேண்டும். நாம் அவர்களின் எந்த ஒரு சேவைகளையும் பயன்படுத்தாவிட்டாலும் அவர்கள் எடுக்கும் முடிவுகளால் பாதிக்கப்படுகிறோம். நாம் எதை பார்க்கிறோம், எப்படி உரையாடுகிறோம், எந்த நிறுவனம் ஆன்லைன் உலகத்தில் வெற்றி அடைகின்றன என அனைத்தும் அவர்களே தீர்மானிக்கிறார்கள். ஆகவே இங்கே கேள்வி, ஒரு சில பெரிய நிறுவனங்கள் நமது டிஜிட்டல் வாழ்க்கையில் முழு கட்டுப்பாட்டை கொண்டிருக்க வேண்டுமா என்பது.
Google, Apple, Meta, Amazon மற்றும் microsoft போன்ற நிறுவனங்கள் நமது டிஜிட்டல் வாழ்க்கையின் வெவ்வேறு பகுதிகளை கட்டுப்படுத்துகின்றன. கூகுள் ஆன்லைனில் தேடப்படும் அனைத்தும் கிட்டத்தட்ட 90% கையாளுகிறது. இது ஒரு நாளைக்கு 8 பில்லியனுக்கும் அதிகமாகும். ஆப்பிள் ஐபோன் 1 பில்லியனுக்கும் அதிகமான மக்களின் கைகளில் உள்ளது. மேலும் அதன் போன்களில் எந்த ஆப் அனுமதிக்கப்படுகின்றன என்பதை ஆப்பிள் மட்டுமே தீர்மானிக்கிறது. meta facebook மற்றும் இன்ஸ்டாகிராம் மூலம் கிட்டத்தட்ட 3 பில்லியன் மக்களை இணைக்கிறது. அமேசான் அமெரிக்காவில் ஆன்லைனில் வாங்கப்படும் பொருட்களில் சுமார் 40% விற்பனை செய்கிறது. மேலும் அது மில்லியன் கணக்கான தேர்ட் பார்ட்டி செல்லர்களை தன் கையில் வைத்துள்ளது. இதை புரிந்து கொள்ள இணையத்தை ஒரு நகரமாக கற்பனை செய்து பாருங்கள். கூகுள் அந்த நகரத்தின் நூலகத்தை வைத்திருக்கிறது. ஆப்பிள் நாம் பயன்படுத்தும் ஃபோன் மற்றும் ஜிபிஎஸ்ஐ வைத்திருக்கிறது. மெட்டா மீடியா மற்றும் பொது விவாத மேடைகளை கட்டுப்படுத்துகிறது. அமேசான் மிகப்பெரிய ஷாப்பிங் மாலை நடத்துகிறது. இந்த நிறுவனங்கள் அனைத்தும் பில்லியன் கணக்கான வருவாயை பெறுகின்றன. கூகுள் மட்டும் விளம்பரம் மூலம் ஒரு வருடத்திற்கு 200 பில்லியன் டாலருக்கும் அதிகமாக சம்பாதிக்கிறது என்று கூறப்படுகிறது. மற்ற நிறுவனங்கள் ஆப்பிள், அமேசான், மெட்டா மற்றும் microsoft இதே போன்று நூற்றுக்கணக்கான பில்லியன் டாலர்களை வருவாயாக பெறுகின்றன. இந்த வருவாயை கொண்டு அவை வேகமாக வளர்கின்றன. அவை வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களான AI, cloud computing மற்றும் அட்டானமஸ் கார் போன்ற விஷயங்களில் முதலீடு செய்கின்றன. இவை அனைத்தும் இந்த நிறுவனங்கள் எவ்வளவு பெரியவை மற்றும் சக்தி வாய்ந்தவை என்பதை எடுத்து காட்டுகிறது. இந்த நிறுவனங்களோடு சிறிய நிறுவனங்களால் போட்டி போட முடிவதில்லை. இந்த நிறுவனங்கள் தாங்கள் வழங்கும் பொருட்களில் அல்லது சேவைகளில் ஒரு ஈகோசிஸ்டத்தை உருவாக்குகின்றன. அதாவது ஒரு நிறுவனம் வழங்கும் பொருட்கள் மற்றும் சேவைகள் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டு சிறப்பாக செயல்படும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. வேறு நிறுவனங்களின் பொருட்கள் சேவைகளோடு எளிதாக கனெக்ட் செய்யப்படுவதில்லை. உதாரணமாக ஆப்பிளை எடுத்துக்கொள்ளுங்கள். அவற்றின் ஏர்பாட்ஸ், வாட்ச் மற்றும் ஹோம்பாட்ஸ் ஆகியவை ஐபோனுடன் மட்டுமே சிறப்பாக செயல்படும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. microsoftஇன் கிளவுட் சர்வீஸ், அதாவது அஷூர், உங்கள் ஆப்பிலிருந்து உங்கள் பிசினஸ் டேட்டா வரை அனைத்தையும் கனெக்ட் செய்து ஒரு சிஸ்டத்தை உருவாக்குகிறது. கூகுள் ஆண்ட்ராய்டு ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தில் தான் வைத்துள்ள ஆதிக்கத்தை கொண்டு அதனை பயன்படுத்தும் போன்களில் தாங்கள் அளிக்கும் சேவைகளுக்கு முன்னுரிமை அளிக்கச் செய்கிறது.
அதாவது நாம் ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனை வாங்கும்போது அதனுள் கூகுள் சேவைகள் அனைத்தும் ஏற்கனவே பொருத்தப்பட்டிருக்கும். இதுபோன்ற உத்திகள் மூலம் இந்த பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் ஒரு பகுதியில் வைத்துள்ள கட்டுப்பாட்டை கொண்டு மற்றவற்றை ஆதிக்கம் செலுத்த பயன்படுத்துகின்றனர். இதைவிட இன்னொரு பெரிய விவாதம், இந்த பிக் டெக் நிறுவனங்கள் தனது போட்டியாளர்களை எளிதாக விலைக்கு வாங்குகின்றன. கடந்த 10 ஆண்டுகளில் அவை 1000க்கும் மேற்பட்ட நிறுவனங்களை வாங்கியுள்ளன. தங்கள் வளர்ச்சிக்காக மட்டுமில்லாமல் வேறு போட்டியாளர்கள் வளரவிடாமல் தடுக்கவும் இதை செய்கின்றன. இது விரிவாக்கம் மட்டுமல்ல, இது இந்த பெரிய நிறுவனங்கள் பயன்படுத்தும் உத்தி. அதாவது ஒரு சிறிய ஸ்டார்ட் அப் ஒரு சிறப்பான ஒன்றையோ அல்லது டிஸ்ரப்டிவான ஒரு தொழில்நுட்பத்தையோ உருவாக்கும் பட்சத்தில், அந்த ஸ்டார்ட் அப் தனக்கு அச்சுறுத்தலாக மாறுவதற்கு முன்பே இந்த பிக் டெக் நிறுவனங்கள் அதை வாங்கிவிடுகிறது. இதனால் பல புதிய இண்டிபெண்டன்ட் டெக் நிறுவனங்கள் வளர்வதற்கு பதிலாக சிறந்த யோசனைகளும் கண்டுபிடிப்புகளும் இந்த பெரிய நிறுவனங்களிடமே போய் அடங்கிவிடுகிறது. இது எப்படி என்றால், நாம் பல மரங்களுக்கு நீர் ஊற்றுவதற்கு பதிலாக ஒரே மரத்திற்கு அதன் வளர்ச்சிக்கு மீண்டும் மீண்டும் நீர் ஊற்றுவது போல. நாம் இங்கே பிக் டெக் ஆதிக்கத்தை பற்றி பேசும்போது இந்த பிக் டெக் நிறுவனங்களை பற்றி மட்டும் பேசவில்லை. அந்த பிக் டெக்னால் உருவாக்கப்படும் பிளாட்ஃபார்ம், அந்த பிளாட்ஃபார்மில் தாங்கள் கொண்டுள்ள ஆதிக்கம், அந்த பிளாட்ஃபார்மிலிருந்து வெளிவர முடியாதபடி செய்யப்படும் நுணுக்கம் போன்றவற்றை பற்றி பேசுகிறோம். இந்த பெரிய நிறுவனங்கள் டிஜிட்டல் உலகில் அளிக்கும் சேவைகள் ஒரு பக்கம் இருக்க, அதனால் நமது பிரைவசிக்கு என்ன விலை கொடுக்க வேண்டியிருக்கிறது என்பது இன்னொரு பக்கம். பிக் டெக் நிறுவனங்கள் நம்மை பற்றிய பெரிய அளவிலான பர்சனல் டேட்டாக்களை சேகரிக்கிறது. நம்முடைய சர்ச் ஹிஸ்டரி, நாம் வாங்கும் பொருள், நாம் எங்கு செல்கிறோம், யாருடன் பேசுகிறோம், டிஜிட்டல் உலகில் என்ன பார்க்கிறோம் மற்றும் ஒரு பதிவை எவ்வளவு நேரம் அலசுகிறோம் என பலவற்றை சேகரிக்கிறது. இந்த டேட்டாக்கள் நம்முடைய laptop, smart phone, smart speaker, நம்முடைய சோஷியல் மீடியா என பலவற்றிலிருந்தும் பெரும்பாலான நேரம் நமக்கு தெரியாமலேயே சேகரிக்கப்படுகிறது. மேலும் கான்சென்ட் மெக்கானிசம் என்று சொல்லப்படும் நம்முடைய அனுமதியை பெறும் ஃபார்ம்ஸ் எல்லாமே ஒரு பெயருக்காக மட்டுமே உள்ளது. இங்கே சிக்கல் என்னவென்றால், பெரும்பாலான பிக் டெக் நிறுவனங்களின் லாபத்தின் முக்கிய பங்கு விளம்பரங்களை விற்பதன் மூலமே கிடைக்கிறது. அந்த விளம்பரங்கள் நம்மிடமிருந்து சேகரிக்கப்படும் டேட்டாக்களால் இயக்கப்படுகின்றன.
நம்மை பற்றி அவை அதிகம் தெரிந்து கொள்ளும் போது விளம்பரங்களை நேர்த்தியாக நம்மிடம் சேர்க்க முடியும். ஆகவே இந்த நிறுவனங்களுக்கு அதிக டேட்டாக்களை சேகரிப்பது பயனுள்ளது மட்டுமல்ல, அது அவர்களின் லாபத்திற்கு மிக முக்கியமானது. பிக் டெக் நிறுவனங்கள் நம்முடைய பிரைவசிக்கு அக்கறை கொள்வதாக கூறினாலும், அவர்களின் வணிகம் நம்மிடமிருந்து அதிகமாக சேகரிக்கப்படும் டேட்டாவை நம்பியே உள்ளது. இதனால் நிறுவனங்கள் நமது டேட்டாவை பாதுகாக்க உறுதியளித்தாலும், அவற்றின் லாப நோக்கம் மற்றும் நிதி அழுத்தம் காரணமாக பெரும்பாலும் வேறு விதமாக செய்ய தூண்டுகிறது. இந்த ஒட்டுமொத்த அமைப்பு தனிநபர் டேட்டாவை அதிகம் கண்காணிக்கும் வகையிலும் அவற்றை சேகரிக்கும் வகையிலும் அமைக்கப்பட்டுள்ளது, வெளிப்படைத்தன்மைக்காக அல்ல. ஆகவே நாம் இந்த பெரிய நிறுவனங்களின் சேவைகளை இலவசமாக பயன்படுத்துகிறோம் என்று நினைத்தாலும், நாம் உண்மையில் நம்முடைய தனிப்பட்ட டேட்டாக்களை, அதாவது நமது பழக்க வழக்கங்கள், நமது ஆர்வங்கள் மற்றும் நமது அடையாளங்களை அவர்களுக்கு பெரிய அளவில் வழங்குகிறோம். பிக் டெக் நிறுவனங்கள் நமது தினசரி வாழ்க்கையில் ஒரு அங்கமாக மாறியுள்ளது. அவை இல்லாத உலகத்தை கற்பனை செய்வது மிகவும் கடினம். இந்த நிறுவனங்களின் சக்தி அவர்கள் வழங்கும் பொருட்களில் மற்றும் சேவைகளில் மட்டும் அடங்கிவிடுவதில்லை. சில நேரங்களில் அவை ஆட்சியாளர்களை விட அதிக சக்தி கொண்டதாக மாறி வருகிறது. ஆங்கிலத்தில் இதை டிஜிட்டல் ஃபியூடலிசம் என்று அழைக்கிறார்கள். அதாவது கடந்த கால பிரபுக்கள் நிலங்களை கட்டுப்படுத்துவது போல இந்த பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் டிஜிட்டல் நிலங்களை கட்டுப்படுத்துகின்றன. மேலும் அதன் யூசர்களாகிய நாம் அவற்றின் விதிக்கும் அவற்றின் பிளாட்ஃபார்ம்களுக்கும் அவை எடுக்கும் முடிவுகளுக்கும் முன் எப்போதும் இல்லாத அளவை விட அதிகமாக நம்பியுள்ளோம். நம்மை விடுத்து அரசாங்கங்கள் கூட இவர்களை சார்ந்துள்ளது. சில சமயங்களில் பிக் டெக் நிறுவனங்களின் அதிகாரம் அரசாங்கங்களின் அதிகாரத்தை மிஞ்சும் அளவுக்கு இருக்கிறது. அவை மார்க்கெட்டை கட்டுப்படுத்துகின்றன, பிசினஸ்களுக்கு விதிகளை அமைக்கின்றன, தகவல் தொடர்புகளை வடிவமைக்கின்றன மற்றும் பொது சேவைகளில் தங்கள் ஆளுமையை செலுத்துகின்றன. நாம் ஆன்லைனில் எவ்வாறு தொடர்பு கொள்கிறோம், எந்த தகவல் வைரலாக்கப்படுகிறது, அந்த தகவல் யாருக்கெல்லாம் சென்றடைகிறது என அனைத்தையும் இதுவே தீர்மானிக்கிறது. இதனால் இந்த பெரு நிறுவனங்களுக்கு உள்ள அதிகாரத்திற்கும் மற்றும் அரசாங்கங்களுக்கு உள்ள அதிகாரத்திற்கும் உள்ள கோடு மங்க தொடங்குகிறது. AI இயக்கப்படும் சர்வைலன்ஸ் அல்காரிதங்கள் குடிமக்களை கண்காணிக்க பயன்படுத்தப்படலாம், சோசியல் மீடியாவில் ஏற்படும் எதிர்ப்புகளை அடக்க பயன்படுத்தப்படலாம், மேலும் நம்மிடமிருந்து சேகரிக்கப்பட்ட தகவல் மூலம் நம்மை ட்ராக் செய்யவும் மற்றும் நம் நடத்தையை மாற்றி அமைக்கவும் பயன்படுத்தப்படலாம். மேலும் நமக்கு தெரியாமலேயே நம்முடைய டிவைஸ் ஹேக் செய்யப்படலாம். இவை அனைத்தும் தவறான ஒருவர் கைகளில் கிடைக்கும்போது இவை வெறும் கண்டுபிடிப்புகளாக மட்டுமில்லாமல் சமுதாயத்தை கட்டுப்படுத்தும் கருவிகளாக மாறக்கூடும். ஜனநாயக அமைப்பில் கூட பிக் டெக் நிறுவனங்கள் தங்கள் செல்வாக்கை பயன்படுத்தி சட்டம் இயற்றுபவர்களை லாபி செய்யவும், ரெகுலேஷனை எதிர்த்து போராடவும், அரசியலில் ஆதிக்கம் செலுத்தவும் செய்கிறது. அவை கடுமையான ஒழுங்குமுறையை வலியுறுத்தும் நாடுகளில் தங்கள் பிளாட்ஃபார்மை ஒரு கருவியாக பயன்படுத்தி அவற்றின் சேவைகளை முடக்கவும், சில நேரங்களில் செய்திகளை தங்கள் பிளாட்ஃபார்மில் பரவ விடாமல் செய்யவும் முனைகின்றன. இங்கே மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத கார்ப்பரேட் நிறுவனங்கள் எடுக்கும் முடிவு பல மக்களை அல்லது முழு தேசத்தையும் பாதிக்கும் வகையில் இருந்தால் ஜனநாயகத்திற்கான நிலை என்ன? இது டிஜிட்டல் மார்க்கெட்டில் யார் ஆட்சி செய்கிறார்கள் என்பது பற்றியது மட்டுமல்ல, யார் நமது டிஜிட்டல் எதிர்காலத்தை மாற்றியமைக்கும் அதிகாரம் கொண்டுள்ளார்கள் என்பது பற்றியது. அந்த அதிகாரத்தை கேள்வி கேட்கும் உரிமையை பற்றியது. இந்த பிக் டெக் நிறுவனங்களின் ஆதிக்கத்தால் சிறிய நிறுவனங்களுக்கு போட்டி சமமானதாக இல்லை. இந்த பிக் டெக் நிறுவனங்கள் தங்கள் ஆதிக்கத்தை பயன்படுத்தி போட்டியாளர்களை, குறிப்பாக புதிய மற்றும் டிஸ்ரப்டிவ் தொழில்நுட்ப யோசனைகளை கொண்டவர்களை வெளியேற்றுகின்றன. அதை அவை பல வழிகளில் சாதிக்கின்றன. ஒன்று, தாங்கள் வழங்கும் தங்கள் சொந்த தயாரிப்பில் நுணுக்கமாக சில மாற்றங்களை செய்து சில நன்மைகளை அடைவதன் மூலமும், மேலும் எக்ஸ்க்ளூசிவான டீல்களை தங்கள் போட்டியாளர்களுக்கு கிடைக்கப் பெறாமல் தாங்களே வழங்குவதன் மூலமும், புதிய டிஜிட்டல் மார்க்கெட்டில் விரிவடைவதன் மூலமும் மற்றும் பணம் கொண்டு புதிய நிறுவனங்களை வாங்குவதன் மூலமும் சாத்தியப்படுத்துகின்றன. கடந்த 10 ஆண்டுகளில் அமெரிக்காவில் பிக் டெக் நிறுவனங்கள் 1000க்கும் மேற்பட்ட சிறிய நிறுவனங்களை வாங்கியுள்ளது. இவை பிசினஸ் டீல்கள் மட்டுமல்ல, தனக்கு எதிராக வளர்ந்து வரும் போட்டியாளர்களை விலைக்கு வாங்க, புதிய தொழில்நுட்பத்தை தனது நிறுவனத்திற்குள் அடக்கிவிட மற்றும் தனக்கு அச்சுறுத்தல் வளர்வதற்கு முன்பே அதை அழிக்க ஏற்படுத்தப்படும் முயற்சிகள். அந்த முயற்சிகளில் அவை வெற்றியும் பெறுகின்றன. இதன் விலை குறைவான போட்டி, குறைவான புதிய யோசனைகள் மற்றும் குறைவான கண்டுபிடிப்புகள். இதனால் நாம் அனைவரும் இழக்கிறோம்.
முன்னேற்றம் குறைவதோடு மட்டுமல்லாமல், பொது நலன் இல்லாமல் தனது சொந்த அதிகாரத்தை நோக்கியே பயணிக்கும் நிறுவனங்களை உருவாக்க நேரிடும். இந்த பெரு நிறுவனங்கள் சந்தைகளை ஆதிக்கம் செலுத்துவது மட்டுமில்லாமல் அவற்றை மாற்றியமைக்கவும் செய்கின்றன. பிக் டெக் நிறுவனங்களின் இந்த ஆதிக்கத்தால் பெரும்பாலும் சிறிய நிறுவனங்கள் பெரிய விலையை கொடுக்க நேரிடுகிறது. இந்த பெரிய நிறுவனங்கள் தங்கள் தளங்களில் மிகப்பெரிய கட்டுப்பாட்டை கொண்டுள்ளது. அதன் மூலம் அவை சப்ளையர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மற்றும் சிறிய வணிகங்களுக்கு விதிகளை அமைக்கிறது. அமெரிக்காவில் உள்ள 70%க்கும் மேற்பட்ட சிறிய வணிகங்கள் வாடிக்கையாளர்களை அடைய ஆன்லைன் அட்வர்டைஸ்மெண்ட் நம்பியுள்ளனர். சிக்கல் என்னவென்றால், ஆன்லைன் அட்வர்டைஸ்மெண்ட் உலகத்தை இந்த பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களே கட்டுப்படுத்துகிறது. அட்வர்டைஸ்மெண்ட் விலைகள் தொடர்ந்து உயர்ந்து கொண்டே வருகின்றன. சில இண்டஸ்ட்ரிகளில் அட்வர்டைஸ்மெண்ட் செலவுகள் ஒரே வருடத்தில் 25%க்கும் அதிகமாக உயர்ந்துள்ளது. இது குறைந்த பட்ஜெட் கொண்ட நிறுவனங்களுக்கு ஒரு பெரிய சவாலாக மாறுகிறது. அந்த சவால்களை பெரிய நிறுவனங்களால் எதிர்கொள்ள முடியும். சிறிய நிறுவனங்களுக்கு அது சாத்தியமற்றது. ஒரு நேரத்தில் சிறிய நிறுவனங்களுக்கு வாய்ப்புகளை வழங்கிய தளங்களே இப்போது அவர்கள் மேலும் மேலும் பணம் செலுத்த வேண்டிய இடமாக மாறி வருகின்றன. மேலும் இந்த பெரு நிறுவனங்கள் விளம்பரங்களுக்காக கட்டணங்களை வசூலிப்பது மட்டுமில்லாமல், செல்லர்களிடமிருந்து சில நுணுக்கமான அவர்கள் தொழில் சார்ந்த டேட்டாக்களையும் சேகரிக்கச் செய்கின்றன. மேலும் அந்த டேட்டாக்களை பயன்படுத்தி நேரடியாக அதே செல்லர்களுடன் போட்டியிட தொடங்குகின்றன. ஒரு சிறிய நிறுவனம் தங்கள் பிசினஸுக்காக பெரிய நிறுவனத்தின் தளத்தை நம்பியிருக்கிறது. தளம் விளம்பரத்திற்காக கட்டணங்களை வசூலிக்கிறது. கட்டணங்களை உயர்த்தி கொண்டே இருக்கிறது. இறுதியாக தளம் அந்த சிறிய நிறுவனத்திற்கே போட்டியாளராக மாறுகிறது. இது நேர்மையான காம்படிஷன் மற்றும் நியாயமான போட்டி போன்றவற்றை குறைத்து ஒரு ஆரோக்கியமற்ற சந்தையை உருவாக்குகிறது. தொழில்நுட்பம் நமது வாழ்க்கையில் ஒரு பகுதியாக மட்டும் இல்லாமல் அது நம் வாழ்வாகவே மாறியிருக்கிறது. நாம் எப்படி வேலை செய்கிறோம், கற்றுக்கொள்கிறோம், ஷாப்பிங் செய்கிறோம், கனெக்ட் செய்கிறோம், தகவல்களை பெறுகிறோம் என அனைத்தையும் நிர்வகிக்கும் இந்த தளங்கள் நமது அன்றாட வாழ்க்கையில் ஒரு அத்தியாவசிய கருவிகளாக மாறியுள்ளன. இந்த தளங்கள் தனிநபர்கள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கு கணிசமான நேரத்தையும் மற்றும் செலவையும் சேமிக்கிறது. மேலும் இன்றைய ரிமோட் ஒர்க் என்விரான்மெண்ட்டில் Microsoft இன் டீம்ஸ் மற்றும் ஜூம் போன்ற கிளவுட் அடிப்படையிலான தளங்கள் தகவல் தொடர்பை வெகுவாக மேம்படுத்தி உள்ளன.
இந்த தளங்கள் மூலம் ஃபைல் ஷேரிங், டாக்குமெண்ட் கொலாபரேஷன் போன்றவை எளிதாக்கப்பட்டு உற்பத்தி திறன் கணிசமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் நேரம் எடுக்கக்கூடிய மேனுவலாக செய்யப்பட்ட வேலைகள் இப்போது ஆட்டோமேட் செய்யப்பட்டு தவறுகளை குறைத்து ஊழியர்களை அறிவு கூர்மையான வேறு வேலைகளில் கவனம் செலுத்த வழிவகுத்து நிறுவனங்களின் வருவாயையும் வளர்ச்சியும் உயர்த்துகிறது. மேலும் பெரிய பிக் டெக் நிறுவனங்கள் உலகளாவிய சந்தையை கொண்டுள்ளது. உலக அளவில் பில்லியன் கணக்கான யூசர்களை தனக்குள் வைத்திருக்கிறது. இதன் மூலம் மக்களுக்கு குறைந்த செலவில் நம்பகமான, உலகம் முழுமைக்கும் ஆன தகவல் பரிமாற்றத்தை வழங்க முடிகிறது. இவ்வளவு பயனளிக்கும் இந்த தளத்தினால் மறைமுகமான சில எதிர்வினையும் உண்டு. எது நம்மை எளிதாக உலகம் எங்கும் இணைக்கிறதோ, எது நமக்கு ஒரு தனிப்பட்ட சேவையை வழங்குகிறதோ, எது நமது தேடல்களுக்கு உடனடியாக பதில் அளிக்கிறதோ, அதுவே நம்மை அந்த தளத்திற்கு ஒரு அடிக்டாக மாற்றுகிறது. அந்த தளத்திலிருந்து விலகுவது கடினமாக்கப்படுகிறது. எப்போதும் நம்மை ஆன்லைனிலேயே இருக்க வைக்கிறது. பிக் டெக் நிறுவனங்கள் எதிர்காலத்தை உருவாக்குகின்றன. எப்பொழுதும் தொழில்நுட்ப மாற்றத்தின் மையத்தில் உள்ளன. அட்டானமஸ் கார்கள், smart assistant, health care algorithm, generative AI போன்ற பல எதிர்கால முன்னணி தொழில்நுட்பத்தில் இந்த பெரிய நிறுவனங்கள் முதலீடு செய்கின்றன. ஜெனரேட்டிவ் AI அமெரிக்க பொருளாதாரத்தில் உற்பத்தி திறனை அதிகரிப்பதன் மூலம் பல பில்லியன் டாலர்களை லாபமாக பெற்றுத்தரும் என்று கணிக்கப்படுகிறது. எல்லா துறைகளிலும் AI செலவுகளை குறைக்கவும், செயல்திறனை மேம்படுத்தவும், சேவைகளை துரிதப்படுத்தவும் மற்றும் பல புதிய தொழில்களை ஆராயவும் வழிவகுக்கிறது. இன்றைய தொழில்நுட்பத்தின் புரட்சியில் பிக் டெக் நிறுவனங்களின் பங்கு மிக முக்கியமானது. அவர்களின் முதலீடு மற்றும் கட்டமைப்பு AI வளர்ச்சியை முன் எப்போதும் கண்டிராத வேகத்தில் துரிதப்படுத்துகின்றன. இந்த பெரிய நிறுவனங்களால் வேலைவாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றம், புதிய கண்டுபிடிப்புகள் என பல நன்மைகள் ஏற்படுகின்றன. ஆனால் இந்த நன்மைகள் ஒரு இருமுனை வாள் போன்றது. ஒரு புறத்தில் AI உற்பத்தி திறனில் பல பில்லியன் டாலர் லாபத்தையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் தந்தாலும், அந்த AI தொழில்நுட்பம் சில பெரிய பிக் டெக் நிறுவனங்களின் கைகளில் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டில் மற்றும் நம்முடைய பர்சனல் டேட்டாவில் ஏற்கனவே கொண்டுள்ள ஆதிக்கம் இன்னும் பெரிய அளவில் அதிகரிக்கிறது. இது சமுதாய நன்மைகளை விடுத்து லாப நோக்கத்திற்காக மட்டுமே பயனளிக்க இந்த நிறுவனங்கள் முயற்சிக்கும் என்ற கேள்வியை நம்மிடம் எழுப்புகிறது.
பிக் டெக் நிறுவனங்கள் டிஜிட்டல் உலகை முற்றிலும் மாற்றியுள்ளது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவர்களின் தளங்கள் பில்லியன் கணக்கான மக்களை இணைக்கின்றன. அவை நமது வாழ்க்கையை பல வழிகளில் சிறப்பாக மாற்றியுள்ளன. அவை புதுமைகளை புகுத்தி பல புதிய தொழில்களை தொடங்கி அடுத்த கட்ட தொழில்நுட்பங்களை திறந்துள்ளன. ஆனால் இந்த பெரும் அதிகாரத்தோடு பொறுப்புகளும் இருக்கிறது. அவற்றோடு ஆபத்துகளும் இருக்கிறது. இந்த நிறுவனங்கள் நாம் எப்படி தொடர்பு கொள்கிறோம், என்ன பார்க்கிறோம், எப்படி வேலை செய்கிறோம், இன்னும் சொல்லப்போனால் நாம் எதை நம்புகிறோம் என எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது. இவற்றின் பிஸ்னஸ் பெரிய அளவிலான டேட்டா சேகரிப்பை நம்பியிருக்கிறது. இவற்றின் அல்காரிதம் சில நேரங்களில் கவனக்குறைவாக தவறான செய்திகளை பெரிதாக்கவும், எக்கோ சேம்பர்ஸ் உருவாக்கி சமூகத்தில் பிளவு ஏற்படுத்தவும், அந்த அல்காரிதத்தில் உள்ள பயாஸினால் பாகுபாட்டை உருவாக்கவும் மற்றும் அரசியல் செல்வாக்குக்கு துணை புரியவும் வழிவகுக்கிறது. அவற்றின் சந்தை ஆதிக்கம் சிறிய நிறுவனங்களுக்கு இடமளிப்பதில்லை. ஆகவே இங்கே முக்கியமான கேள்வி, ஒரு சில பெரிய நிறுவனங்கள் நமது டிஜிட்டல் வாழ்க்கை முழுவதையும் கட்டுப்படுத்த வேண்டுமா என்பது. இதை பொருளாதார வளர்ச்சியை தாண்டி பல கோணங்களில் அணுக வேண்டியிருக்கிறது. அதாவது நம்முடைய பிரைவசி, பேச்சு சுதந்திரம், ஜனநாயக உரிமைப்பாடு மற்றும் போட்டியாளர்களுக்குள் நியாயமான காம்படிஷன் போன்ற பலவற்றை கருத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. இறுதியில் ஒரு சமத்துவமான, ஜனநாயக ரீதியான, மக்களுக்கு உதவிடும் டிஜிட்டல் எதிர்காலத்தை உருவாக்க நம் எல்லோருடைய கூட்டு நடவடிக்கை தேவை. அவை தொடர்ச்சியான விழிப்புணர்வு, வலுவான ஒழுங்குமுறை, சிவில் சொசைட்டி ஆர்கனைசேஷன் என்று சொல்லப்படும் அமைப்புகளின் ஈடுபாடு மற்றும் நம் பர்சனலைஸ் டேட்டாவில் ஒரு வெளிப்படைத்தன்மை மற்றும் கட்டுப்பாட்டை கோரும் நமது உரிமை. நமக்கு முன்னால் அதிகமாக சவால்கள் நிறைந்திருக்கிறது. அந்த பாதையில் திறம்பட கடந்து செல்ல, மனித உலகத்திற்கு பயனளிக்கக்கூடிய ஒரு சிறந்த டிஜிட்டல் உலகத்தை உருவாக்க நாம் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். நன்றி.